ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி இருந்துட்டு ருத்ரனுக்கு வந்து ஃபோன் பண்ணி என்ன வந்து வேலையை வந்து முடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும், வணக்கம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே வந்து நக்கலாக ஒரு வணக்கம் வந்து சொல்லுவோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி வந்து ருத்ரன் வந்து பார்த்தாலே எனக்கு வந்து காமெடியாக இருக்குங்க. அவன்லாம் வந்து ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவனை வந்து இவங்க வந்து செட் பண்ணி வந்து வச்சுருக்காங்களே, எனக்கு அதுதான் வந்து ஒன்றும் புரியல. எப்படி வந்து அவன் வந்து மல்லியை வந்து போட்டு தள்ளுவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு நினச்சாலே வந்து ரொம்பவே வந்து காமெடியாக இருக்குது, சிரிப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இவங்க இந்த ராஜேஸ்வரி வந்து என்னதான் வந்து பிளானை வந்து போட்டிருந்தாலுமே கூட வந்து அந்த மூஞ்சை வந்து பாருங்களேன், பால் வடிகிற முகத்தை வந்து வச்சுக்கிட்டு அவனை வந்து வச்சு நீங்கள் வந்து பிளானை வந்து போட்டு வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான விஷயத்த வந்து பண்ணி வச்சுருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல. அதான் அந்த ருத்ரன் மூஞ்சை வந்து பார்த்தாலே எனக்கு நினச்சாலே வந்து சிரிப்பு வருது. அந்த மாதிரியான ஒரு மூஞ்சை வந்து வச்சுக்கிட்டு நல்லா ஜாலியாக இருக்காருங்க அவர் வந்து. அப்புறம் மேடம் அப்படின்றது என்ன, அதுக்கப்புறம் வந்து மேடம் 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 செம ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருக்காரு. சரி ஓகே, யாருக்கு எப்படியே இருந்தால் என்ன, எனக்கு வந்து நல்லா ஜாலியாக இருக்குங்க. ருத்ரனை வந்து பார்த்தாலே எனக்கு வந்து பயங்கர காமெடியாக இருக்குது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலையும் ஃபோன் பண்ண விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ருத்ரனுக்கு வந்து ஃபோன் பண்ணி என்ன மல்லி வந்து என்ன பண்ணிகிட்ருக்கா, ஏது பண்ணிகிட்ருக்கா, சொன்ன வேலையை வந்து முடிச்சிங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ருத்ரன் கிட்ட வந்து கேட்கவும், மேடம் மேடம் அதெல்லாம் வந்து நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து சொன்னபடி வந்து பணத்தை மட்டும் போட்டு விடுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ருத்ரனும் வந்து அவருடைய வேலையில் வந்து கரெக்டாக வந்திருக்காரு. சரி ஓகே, இந்த பக்கம் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ருத்ரனே வந்து பார்க்குறாரு. என்ன இந்த குழந்தைய வந்து யாருக்கிட்ட வந்து போனாலே வந்து ஒரு இடி இடிக்குது, இல்லைன்னா வந்து அது வந்து இடிச்சிக்குது, எப்படின்னு ஒன்றும் புரியலையே, ஒருவேளை வந்து இந்த குழந்தைக்கு எதனா வந்து பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ருத்ரன் வந்து யோசிக்கிறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாரு. அந்த குழந்தைக்கெல்லாம் வந்து பிரச்சனை இல்லை, அவெல்லாம் தெளிவாக இருக்கா, நீ கொஞ்சம் விட்டேன்னு வச்சுக்கோங்க உன்னையே வந்து போட்டு தள்ளிட்டு கூட வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ருத்ரனுக்கு வந்து புரியல போல. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலையும் இந்த கொலை விஷயம் மட்டும் விஜய்க்கு வந்து தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல வந்து அந்த ஃபேமிலியும் இருக்க மாட்டாங்க, ருத்ரன் நீயும் இருக்க மாட்ட. ஒழுங்காக வந்து வேலை செய்கிறியா வேலையை செஞ்சுட்டு போ, இல்லைன்னு வச்சுக்கோங்க தேவையில்லாமல் அந்த இடத்துல வந்து ஏதாச்சும் பண்ணிட்டு இருந்தேன்னா உன்னுடைய கதை வந்து முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீயே வந்து நினச்சிக்கோ. அதுக்கப்புறம் நீ வந்து என்ன பண்ணாலையும் வந்து வேலைக்கே ஆகாது. நீ வந்து கடைசி வரையும் வந்து கை கால் இல்லாமையோ இல்லை வந்து உசுறு இல்லாமையோ தான் வந்து துடிக்குவ. அதை வந்து விஜய் வந்து செஞ்சு விட்டுருவார். ஏன்னா வந்து மல்லி மேலே வந்து பயங்கர அன்போட பயங்கர பாசத்தோடு வந்து இருக்கார். அவருக்கு வந்து நீ வந்து ஏதாச்சும் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சின்னா கண்டிப்பாக வந்து சும்மா வந்து விட மாட்டார் ருத்ரன். நீ வந்து வாக்கோவர் வாங்கிக்கிறது வந்து நல்லது. அதுவும் இல்லாமல் அந்த ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரி கிட்ட வந்து பணத்தை வந்து வாங்கிக்கினியா கண்ணுக்கு மறைவாக வந்து எங்கேயானா ஓடி போயிரு. அப்புறம் வந்து பணத்தை வந்து வாங்கிட்டு இது என்னால் வந்து பண்ண முடியாது அது வந்து பண்ண முடியாதுன்னா அவள் வந்து இன்னும் வந்து போட்டு தள்ளுறதுக்கு கூட வந்து ஆளை செட் பண்ணி விட்டுருவா. அந்த மாதிரியான ஒரு ராட்சசி வந்து ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும். ஸோ நீ வந்து ஒன்றுத்துக்கும் வந்து கவலைப்படாத, நீ வந்து என்னால் முடியல மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாக்கவர் வந்து வாங்கிக்கோ. ஆனால் பக்கத்தில் உட்காந்து அந்த ரஞ்சிதா வந்து சிரிக்கிறா பாருங்க, எல்லாத்தையும் ஏற்றி ஏற்றி விட்டுட்டு ஏன்னா சிரிப்பு சிரிக்கிற அந்த இடத்துல வந்து உக்காந்துக்கிட்டு பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும் மல்லியை வந்து போட போகிறாங்களா இல்லை வந்து மல்லி வந்து எல்லாரையும் வந்து போட போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.